வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பொடி தாங்க செய்ய போகிறோம். இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு பேனை ஃபஸ்ட்டு சூடு பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் கடலைப்பயிறு எடுத்து அதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். எக்காரணத்தை கொண்டும் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. வச்சிங்கன்னா ஒரு பயிர் வந்து நல்லா வறுபட்டுரும், ஒரு பயிர் வந்து வறுபடாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி திருப்பி விடுங்க. இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நான் வந்து இதை ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். அடுத்தது உளுந்து வந்து அதே டம்ளரால் முக்கால் டம்ளர் இல்லைனா ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதையும் அதே மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அப்படியே பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இதே டம்ளரில் தாங்க நான் எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர். நீங்கள் எந்த கப்பால் மெஷர் பண்ணி எடுக்கிறீங்களோ அதே கப்பால் இது எல்லாத்தையும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா வறுபடட்டும். என்ன தான் நம்ம கடையில் பொடி வாங்கி நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிட்டாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற பொடியோடைய டேஸ்ட்டே தனிதாங்க. இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நான் அதே தட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ அடுத்தது நான் ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். காம்பு கிள்ளாமல் நம்ம காஞ்ச மிளகாவை வறுத்து எடுத்துக்கலாம். காம்பு கிள்ளிட்டு வறுத்தோம்னா மிளகாவுடைய நெடி வந்து நம்மளுக்கு இருமலை அதிகமாக்கும். அதனால் நம்ம காம்போடையே போட்டு வறுத்துக்கலாம். இது கூடவே நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கிறேன். மிளகு வந்து எதுக்கு போட்டேன்னா, நான் காஞ்ச மிளகா மிளகுக்காக ஒரு 5 காஞ்ச மிளகா கம்மியாக போட்டிருக்கேன். எப்பயுமே வந்து மிளகு போடுற இடத்துல மிளகாவை கம்மியாக போட்டோம்னா நம்மளுக்கு மிளகுடைய காரமே போதுமானதாக இருக்கும். அதனால் நம்ம இதை ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துப்போம். நீங்கள் காஞ்ச மிளகாவை தனியாக வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிளகை வறுத்தாலும் வறுக்கலாம். நான் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துட்டேன். நீங்கள் வந்து காரம் கூட குறைய சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுபடட்டும்.
மிளகா நல்லா வறுப்பட்டுடுச்சு, மிளகும் மிளகாவும். இப்போ நம்ம அதையும் தட்டில் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு 5 பூண்டு போட்டுக்கிறேன். இது ரெண்டுத்தையும் நம்ம அப்படியே வதக்கி விட்டுருவோம். இது நல்லா வறுபடட்டும். நம்ம இது எல்லாமே வந்து எண்ணெய் சேர்க்காம தான் நம்ம வறுத்து எடுக்கிறோம். அதனால் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும் பொடி. உங்களுக்கு கருவேப்பிலை, இந்த பூண்டு, இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்க்க வேணான்னு நினச்சிங்கன்னா இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது ரெண்டும் எதுக்கு சேர்க்குறேன்னா, இது நல்லா பொடிக்கு வந்து ஒரு வாசத்தை கொடுக்கும். நல்லா பொடி வந்து வாசனையாக இருக்கும். இப்போ இது நல்லா வறுப்பட்டுடுச்சு. எல்லா பொருளையும் நம்ம ஒரே தட்டிலேயே நல்லா அகலமான பாத்திரத்துலேயோ அல்லது தட்டுலேயோ நம்ம எல்லாத்தையும் வறுத்து கொட்டி நல்லா ஆறட்டோன்ட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். கருவேப்பிலையும் பூண்டும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதையும் நான் அந்த தட்டிலேயே சேர்த்துட்றேன். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ ஆறுனதுக்கப்புறமா மிளகாவில் இருக்க காம்பெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கரண்டியால் இப்படி கிளறி விட்டிங்கன்னா சீக்கிரம் ஆறும். நான் வந்து இப்போ மிளகாவுடைய காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துடுறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நான் இப்போ மிக்சி ஜாரில் இதை சேர்த்து அரைச்சிக்கிறேன். இதை வந்து ரொம்ப வந்து பயிர் இருந்துச்சுன்னா ரெண்டாக அரைச்சிக்கணும், 2 ஜாராக. இல்லைன்னா ஒரே ஜார்லேயே கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயமாக சேர்க்க போகிறீங்க இந்த இட்லி பொடியிலனா நீங்கள் அதை வறுத்துட்டு இது கூட போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கட்டி பெருங்காயம் சேர்க்கலை. நான் வந்து பெருங்காயத்தூள் தான் சேர்க்க போகிறேன். அதனால் நான் இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேன். உப்பும் பெருங்காயத்தூளும் நீங்கள் இப்போ ஜாரில் நீங்கள் பயிரை அரைக்கும் போது சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தூள் அரைச்சதுக்கப்புறம் கூட நம்ம சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். நான் ஆனால் இது கூட சேர்த்தா கொஞ்சம் நல்லா இணைஞ்சி இருக்குன்றதால நான் இந்த பயிர் அரைக்கும் போதே பெருங்காயத்தூளை நான் சேர்த்துக்கிறேன்.
இந்த இட்லி பொடியை நம்ம வெள்ளை உளுந்துக்கு பதில் தோல் கருப்பு உளுந்து எடுத்து நம்ம செஞ்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். நான் இன்னொரு நாளைக்கு அதை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். மிக்சியில் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கொர கொரன்னு அரைச்சி எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
நீங்கள் பசங்களுக்கு அரைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு வந்து பெரியவங்க விரும்புவாங்க. பசங்களுக்கெலாம் கொஞ்சம் நைஸாக அரைச்சிங்கன்னா அவங்களுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். நம்மளுடைய பொடி வீட்டில் அரைச்ச பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது, வாசமும் பயங்கரமாக இருக்குது. இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட உப்பை சேர்த்துட்டு ஒரு தடவை பல்ஸ் மோடில் கொடுத்து எடுத்துடுறேன் நான். இந்த பொடியை தோசைக்கு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பொடி தோசை அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் பொடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இப்போ இதை நான் பேனில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறேங்க. எப்பயுமே மிக்சியில் போட்டோம்னா கொஞ்சம் சூடாக இருக்க மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ஆறட்டோன்ட்டு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.